Hi guys, welcome to our channel siva'svlog. இன்றைக்கி நம்ம வெனஸ்டே vlog தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சு சாமிக்கெல்லாம் தீபம் ஏற்றிட்டு சிவா குட்டிக்கு காலையில் படிக்கிறதுக்காக கூடவே உட்காந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
டைரி ஃபார்ம்,
பாப்பாவும் எப்பயும் எங்கள் கூடயே எழுந்திரிச்சிருவாங்க.
டைரி ஃபார்ம், நீங்களும் எழுதுங்க.
அவனை படிக்க விட மாட்டாங்க.
டைரி ஃபார்ம்
அதனால் அவங்களுக்கு ஒரு நோட், அவங்களுக்கு ஒரு பென்சில் கொடுத்து எதையாவது எழுத வச்சிட்ருப்போம். அவங்களும் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
எழுதிட்டீங்களா? சரி, நெக்ஸ்ட் கியூ.
அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இந்த வெங்காயம் உரிக்கிற வேலை, தக்காளி நறுக்கிற வேலை, இந்த மாதிரி ப்ரீ ஒர்க்ஸ் எல்லாமே அந்த டைம் முடிச்சிருவேன்.
அந்த அங்கே உங்கள் நோட்டு அங்கே இருக்கு பாருங்க, அதில் எழுதுங்க.
இடையில டைம் கிடைக்கிற நேரம் ஒலை வச்சு அதில் அரிசி போட்டுட்டு சாப்பாட்டுக்கு உண்டான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பாப்பா பார்த்தீங்கன்னா என் தலையில் இருக்க பூவை பிச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. பூவை பிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
பூ பிக்க கூடாது பாப்பா, பூவை பிக்க கூடாது.
சீக்கிரமாகவே அன்றைக்கி வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. குழம்பு சீக்கிரமாகவே வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு சிவா குட்டி, என்னோடய பிளானே வேறு. அன்றைக்கி பீக்கங்காய் கூட்டு வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் சிவா குட்டி வந்து இன்றைக்கி எனக்கு காலிஃப்ளவர் ஃப்ரை கொடுங்கம்மான்னு சொல்லிட்டான். அப்புறம் திடீர்னு 8 மணிக்கு சொன்னான். அப்புறம் அவசர அவசரம் நறுக்கி அதுக்கு மசாலா தடவி அப்புறம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. சிவா குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். நல்லாவே சாப்பிட்டு முடிச்சிட்டான். அப்புறம் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு சிவா குட்டி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நானும் பாப்பா தூக்கிட்டு சிவா பின்னாடியே போக ஆரம்பிச்சிட்டேன். எப்போவும் போகிற டயத்துக்கு தான் போனோம். ஆனால் அன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பஸ்ஸு சீக்கிரமாகவே போயிடுச்சு போல். பஸ்ஸு மிஸ் பண்ணிட்டோம். அப்புறம் பைக்கில் தான் போனார் சிவா குட்டி. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்தேன். அவங்க சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அவங்க என்கிட்ட தூக்கி தூக்கி போட்டுட்டு விளையாண்டுட்டே இருந்தாங்க. சரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பிளான் பண்ணேன். ஆனால் நடக்கலை.
அம்மா, அம்மா,
Mommy.
அப்பா,
Becky.
ஆத்தா,
Daddy.
தாத்தி. முட்டிட்டியா? தட்டி தேய்ச்சிக்கோ அப்படி. சரியா போச்சு.
நம்ம கிருத்திகா பாப்பா படிச்சுட்டி. ஒரு தடவை முட்டிட்டா பேசாமல் இருக்கணும்ல, மறுபடியும் மறுபடியும் முட்டி முட்டி விளையாடுவாங்க.
கீழே போய் முட்டக்கூடாது, வலிக்கும்.
அவங்க விளையாண்டுட்டே தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெரியப்பா வந்து பாப்பாவுக்கு கேக் வாங்கிட்டு வந்திருந்தார். தூங்கி எழுந்திரிச்சோன்னா கொடுக்க சொன்னார். அதே மாதிரி பாப்பா தூங்கி எழுந்திரிச்சோடனே பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. அப்புறம் ஆஃப்டர்நூன் ஃப்ரூட் மீல் தான். பாப்பாவுக்கு வந்து மாதுளம்பழம் கொடுத்தாச்சு. மாதுளம்பழம் நல்லா சாப்பிடுவாங்க பாப்பா.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அத்தை வந்துட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து அவங்க அப்பாயினா ரொம்ப பிடிக்கும். செம்ம ஜாலியாகிடுவாங்க. அவங்க கூட ஊர் சுற்றுவாங்க. என்னை அங்கே கூட்டிகிட்டு போ, இங்கே கூட்டிகிட்டு போன்னு சொல்லுவாங்க. அவங்களும் சலிக்காமல் பாப்பாவை தூக்கிட்டு எங்கேனாலும் போயிடுவாங்க. சரி, அப்படியே அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்களா, அந்த டைமில் நம்ம துணியை மடிச்சிடலாம், பாப்பாவை அவங்க கொஞ்சம் நேரம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் துணியை மடிக்க கிளம்பிட்டேன். அத்தை கூட பேசிகிட்டே துணியை வந்து ஃபாஸ்ட்டாக மடித்து முடிச்சிட்டேன். துணி மடித்து முடித்ததுக்கப்புறம் மிஷின்லேயும் துணி போட்டிருந்தேன், அதையும் எடுத்து காய போட்டுட்டேன். நான் வேலையெல்லாம் முடிச்சோன்னா அத்தையும் கிளம்பிட்டாங்க. அத்தை கிளம்பும்போது பாப்பா அப்படியே பாய் சொல்லிவிட்டு அப்படியே அவங்களும் பாப்பாவுக்கு முத்தமெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவா குட்டிக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நான் வந்து வேர்க்கடலை வேக வைக்க போகிறேன். வேர்க்கடலை வேக வச்சிட்ருக்கையிலே சிவா குட்டி வந்துட்டார். ஆக்சுவலாக சிவா குட்டி வந்து காலையில் எனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த கிஃப்ட்டு தான் இப்போ எனக்கு வாங்கிட்டு வர்றாரு. அப்புறம் பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்குமே பாலாத்தி கொடுத்துட்டு இன்றைக்கி மார்க்கெட். ஸோ நான் மார்க்கெட் கிளம்பிட்டேன். மார்க்கெட்டில் போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வெளியில் வரும்போது அழகாக செடிகள் இருந்தாங்க. அதில் ஒரு 4 செடி செவந்தி பூ செடி எடுத்துகிட்டு வந்தேன், செட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சிவா குட்டிக்கு ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. அவரும் யோகாவெல்லாம் பழகிட்டு இருந்தார். எப்போவுமே அவர் யோகா பண்ணையில் இந்த குட்டியும் சேர்ந்து அவங்களோட போய் படுத்து உருண்டுட்டு இதை அவனை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அவனும் பாப்பாவை தூக்குங்கம்மா பாப்பாவை தூக்குங்கம்மான்னு சொல்லிகிட்டே இருப்பான். யோகா கிளாஸ்லாம் போயிட்டு அவங்க வீட்டில் மேமோட வீட்டில் தான் யோகா நடக்கும். அங்கேயும் போயிட்டு அவங்களையும் யோகா பண்ண விடாது, இருக்கிறதெல்லாம் தொந்தரவு பண்ணிக்கிட்டு அவங்க பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டு விரிச்சிருந்தா அங்கேயும் போய் படுத்துக்கிடுவாங்க. எது விரிச்சிருந்தாலும் அங்கே போய் படுத்து உருளுவாங்க. இப்போ அவனை மாதிரியே அவங்களும் தவி விளையாண்டுக்கிட்டு. சிவா குட்டிக்கு வந்து ஸ்கூலில் வெட்னஸ்டேவும் சாட்டர்டேவும் அவங்க ஸ்கூல்லேயே பிரியாணி கொடுப்பாங்க. முதல்ல எல்லாம் வெட்னஸ்டே ஆயிடுச்சுனாலே ஏம்மா நான் வந்து பிரியாணி சாப்பிட்றேம்மான்னு சொல்லிடுவார். பட் அவருக்கு பார்த்தீங்கன்னா வெளி மசாலா அவ்வளோவா சேர மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ரெடி பண்ணி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் அவருக்கு. ஸோ இன்றைக்கும் வெட்னஸ்டேன்றனால அம்மா நான் பிரியாணி சாப்பிட்றேம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்டார். இல்லைப்பா நான் வீட்டில் உனக்கு ஈவினிங் குழம்பு வச்சு தரேன், குழம்பு வச்சு ஃப்ரை பண்ணி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஈவினிங் வரைக்கும் நான் சிக்கன் வாங்கவே இல்லை. அவர் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனேமே அம்மா சிக்கன் குழம்பு வச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டார். இல்லைப்பா அன்றைக்கி வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் திருப்பி நான் மார்க்கெட் போயிட்டு வரும்போது தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் சிக்கன் வாங்கிட்டு வந்தது அவருக்கு தெரியாது. சர்ப்ரைஸாக தான் ரெடி பண்ணேன். ஆனால் சர்ப்ரைஸ்க்கு நான் நிறைய எதிர்பார்த்தேன். கடைசியில் அவர் அது நார்மலாகவே டீல் பண்ணி முடிச்சு விட்டார்.
என்னடா இவ்வளோதானா? என்னடா நீ கேட்ட, நான் ரெடி பண்ணேன், ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற.
நீங்க ரெடி பண்ணீங்க?
அப்புறம் யாரா ரெடி பண்ணா?
அப்புறம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு பாப்பாவை பார்த்தீங்கன்னா சப்பாத்தியே உள்ளே போகல, குழம்பு தொட்டு தொட்டு குழம்பு மட்டும் சப்பிட்டே விட்டாங்க. வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிச்சனை போய் பார்த்தா சும்மா பயங்கரமாக இருந்துச்சு. உங்கள் கிச்சன் இப்படி தான் வேலை முடிஞ்சா இருக்குமா, இல்லை நான் தான் இப்படி வச்சுருக்கேனா? சரி வாங்க மந்திரம் போட்டு இதை சரி பண்ணிடலாம். ஜி பூ பா. ஓகேவா? இன்றைக்கி டாஸ்க் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் இதுக்கப்புறம் தான் பெரிய டாஸ்கே இருக்குது. என்ன டாஸ்க்குன்னு பார்க்குறீங்களா? வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு. ஆம்பளை பையன் எவ்வளோ பொறுப்பாக தூங்குறான். நம்ம குட்டியை பாருங்கள் என்ன செய்கிறாங்கன்ட்டு. தட்டி கொடுக்கணுமா? நான் தட்டி கொடுத்தா அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. தட்டாமல் கையை எடுத்தேன் அப்படின்னா மறுபடியும் அம்மா தட்டுங்கம்மா அப்படி சொல்லுவாங்க. நான் சரி தூங்கிடுவாங்கன்னு நம்பினேன். இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணுவாங்க.
மோ கித்திகா, கிவி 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 குட்டி தூங்குங்க, படுத்துக்கோங்க, படுத்துக்கோ.
சரின்னு நம்மளும் பொறுமையாக தட்டி கொடுத்து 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 ஒரு வழியாக கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டாங்க. இருந்தாலும் அதுக்கிடையில பயங்கர சேட்டை.
கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க பாப்பா. ம் கண்ணை மூடுங்க.
கொஞ்ச நேரம்லாம் கிடையாது, கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இப்படியே தட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், அப்படிதான் கண்ணை மூடணும்.
தட்டி கொடுக்கல அப்படின்னா மறுபடியும் தட்டுங்கம்மான்னுவாங்க.
கண்ணை மூடுங்க.
எந்திரிக்க படுக்க எந்திரிக்க படுக்க இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
பாப்பா தூங்குங்க, தூங்கலாமா?
ஒரு வழியாக தூங்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தூங்குவோம். ஓகே கைஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றினா உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி டே சூப்பராக போச்சு. Bye, good night.